விஜய் தங்கியிருக்கும் ஓட்டலில் பரபரப்பு! சற்றுமுன் கல்வீசி எறிந்த நபர்கள்! அதிர்ச்சியில் விஜய்! தமிழ்நாட்டில் தற்போது முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நடந்து கொண்டிருக்கும் நிலையில், இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதன் காரணத்தினால் இந்த முறையும் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் முதல்வர் ஸ்டாலின் பல வியூகங்களை வகுத்து வருகின்றார். தனது கூட்டணி கட்சிகளை பலமாக வைத்திருக்கும் திமுக மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டியும் வருகிறது. மறுபக்கமோ கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் கூடுதல் தொகுதிகளை கேட்டு வரும் நிலையில் அவர்களுடனும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதனிடையே திமுக கூட்டணியில் தொடர்ந்து பல முக்கிய கட்சிகளும் இணைந்து வரும் நிலையில், தற்போது கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐ கட்சி பாஜகவுடன் அதிமுக இணைந்ததை தொடர்ந்து தற்போது திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாகவே தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. திருநெல்வேலியில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வரை அக்கட்சியின் தலைவர் முபாரக் சந்தித்தது இதற்கு வலு சேர்த்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் உள்ள நிலையில் ஜனவரியில் கூட்டணி முடிவு எடுக்கப்படும் என எஸ்டிபிஐ கட்சி அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் தமிழக அரசியல் வரலாறு அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இரு துருவங்களை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக எத்தனையோ சக்திகள் உருவெடுத்தாலும் இறுதியில் மக்கள் இந்த இரண்டில் ஒன்றையே ஆட்சி கட்டிலில் அமர வைக்கிறார்கள். ஆண்டில், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பரவும் தற்போதைய அரசியல் அதிர்வுகள் இந்த இரு துருவ அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்ற விவாதத்தை மக்களிடையே பலமாக எழுப்பியிருக்கிறது. ஒரு புதிய பிளேயர் களத்திற்கு வரும்போது அதுவரை இருந்த சமன்பாடுகள் சிதைக்கப்படுவது இயற்கைதான். விஜய் ஆட்சிக்கு வருகிறாரோ இல்லையோ, ஆனால் இந்த இரண்டு கட்சிகளின் ஆதிக்கத்தை தடுத்து ஒரு தொங்கு சட்டமன்றத்தை ஏற்படுத்தினால் கூட அது மிகப்பெரிய வெற்றிதான் என்பதுதான் இன்று பெரும்பாலான நடுநிலை வாக்காளர்களின் கருத்துக்களாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 50 ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த திராவிட கட்சிகள் மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்துவிட்டனவா என்ற கேள்வி எழும்போது மாற்றத்தை விரும்பும் ஒரு பெரிய கூட்டம் விஜயின் பின்னால் அணிவகுக்கிறது. இந்த தேர்தலில் விஜய் ஒரு கிங்காக உருவெடுக்கிறாரா இல்லையோ, நிச்சயமாக ஒரு கிங் மேக்கராக மாறி பலமான ஆதிக்கத்தை செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தலைமையில்தான் கூட்டணி என்று அறிவித்துள்ள நிலையில் இது யாருடைய ஓட்டுக்களை பிரிக்கும் என்பதுதான் தற்போது மில்லியன் டாலர் கேள்வியாகவே இருக்கிறது. திமுகவின் ஆட்சிக்கு எதிரான மனநிலை வாக்குகளை விஜய் அறுவடை செய்வாரா அல்லது அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியில் விரிசலை ஏற்படுத்துவாரா? அரசியல் விமர்சகர்களின் கணிப்புப்படி 2026 தேர்தலில் ஏதாவது ஒரு திராவிட கட்சியை விஜய் காலி செய்வது உறுதி. அது ஆட்சியில் இருக்கும் திமுகவா அல்லது பலவீனமாக தோன்றும் அதிமுகவா என்பது தேர்தல் முடிவில்தான் தெரியும்.
இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் ஆதரவு விஜய்க்கு பெரும் பலமாக இருக்கிறது. ஜாதி, மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு புதிய தலைமுறை மாற்றத்தை நோக்கி நகர்கிறது. திராவிட கட்சிகள் தங்களின் கட்டமைப்பு மற்றும் பணபலத்தால் இதுவரை கோலோச்சி வந்த நிலையில் விஜயின் வருகை அந்த தடையை உடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஒருவேளை எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழல் உருவானால் அது தமிழக அரசியலில் ஒரு புதிய ஜனநாயக பரிசோதனைக்கு வழிவகுக்குமாம். இது திராவிட கட்சிகளின் சர்வாதிகார போக்கை குறைக்கும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பும் கூட. திராவிட கொள்கைகளில் இருந்து விலகாமல் அதே சமயம் நவீன அரசியலை முன்னெடுக்கும் விஜயின் அணுகுமுறை கவர்ச்சிகரமாகவே இருந்து வருகிறது. பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் ஆகியோரின் பெயர்களை அவர் பயன்படுத்துவது திராவிட கட்சிகளின் ஆதரவாளர்களையும் அவர் பக்கம் இழுக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தால் திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என்ற அவரது சமீபத்திய முழக்கம் திமுகவிற்கு எதிராக அதிமுகவுக்கு வாக்களிக்கும் பாரம்பரிய வாக்குகளை, அதாவது அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் ஈர்க்கும் தந்திரமாகவும் கருதப்படுகிறது. இறுதியில் 2026 தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டுமல்ல, அது தமிழகத்தின் அரசியல் கலாச்சாரத்தையே மாற்றப்போகும் ஒரு போர்க்களம் என்றும் கூறலாம். விஜயின் ஆட்சியை பிடிக்கிறாரோ இல்லையோ, திராவிட கட்சிகளின் ஓட்டுகளை பிரிப்பதன் மூலம் அவர் ஒரு பலமான எதிர்க்கட்சியாக அல்லது மாற்றாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டாலே அதுவே தமிழக அரசியலின் மிகப்பெரிய வெற்றியாகவே கருதப்படும். ஏனென்றால் 2026இல் ஒரு புதிய வரலாறு படைக்கப்படுமா என்பதை தீர்மானிக்கப் போவது வாக்காளர்களின் விரல் நுனி மட்டுமே என்பது பல அரசியல் கட்சி தலைவர் மத்தியிலேயே பரபரப்பாகவே பேசப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் புதிதாக உருவெடுத்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தில் நிர்வாகிகளின் போராட்டமே பெரும் போராட்டமாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் சமீபத்தில் கூட தூத்துக்குடி மாவட்டம் மாவட்ட செயலாளர் நியமனம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பிய நிலையில் தலைமை அலுவலகமான பனையூரிலேயே பல போர்க்களங்கள் வெடித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகமானது வளர்ந்து வரும் நிலையில் உள்கட்டமைப்பு அமைப்பது பெரும் போராகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தற்போது ஒரு 8 மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஆலோசனையில் ஈடுபட பனையூருக்கு வந்த விஜயை மறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளே பல்வேறு போராட்டங்களை நடத்தி கட்சியில் உட்கட்டமைப்பு குறைகளை கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலோ விஜய் தனது திரைத்துறை வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கும்போது ஆண்டுக்கு சுமார் 500 கோடி ரூபாய் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகளை துறந்துவிட்டு அரசியலுக்கு வந்திருப்பது ஏதோ ஒரு சாதாரண எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அலங்கரிக்க அல்ல என்பது அரசியல் விமர்சகர்களின் பொதுவான கருத்தாக இருக்கிறது.
அவரது உண்மையான இலக்கு ஆளும் கட்சியான திமுகவை வீழ்த்துவது மட்டுமல்ல, மாறாக தமிழகத்தின் அதிகார மையமான அந்த முதல்வர் நாற்காலியில் அமர்வதுதான். ஒரு பெரும் புகழின் உச்சத்திலிருக்கும் நட்சத்திரம் தான் ஈட்டும் இமாலய வருமானத்தை விட்டுவிட்டு பொதுவாழ்விற்கு வந்த போது அவரது எதிர்பார்ப்பும் திட்டமிடலும் மிக உயரிய இடத்திலேயே நோக்கியிருக்கும் என்பதில் எவ்வளவும் சந்தேகமில்லை. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவின் கோட்டையாகவே கருதப்படும் கொங்கு மண்டலத்தையும் திமுக வசம் ஈர்க்கும் பணியையும் ஸ்டாலின் மேற்கொண்டிருக்கிறாராம். இவ்வாறு ஏகப்பட்ட ஏற்பாடுகளை செய்துள்ள திமுக தனது கூட்டணி கட்சிகளிடமும் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. திமுகவுடன் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக மற்றும் மதிமுக என்னும் சில சிறிய கட்சிகளினால் திமுக கூட்டணி இப்போது வரை பலமாகவே இருந்து வருகிறது. இப்போது இருக்கும் நிலையில் எந்த ஒரு கட்சியாலும் கூட்டணி இல்லாமல் ஆட்சிக்கு வர முடியாது என்ற காரணத்தினால் திமுக அதன் கூட்டணி கட்சிகளை பலப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தால் ஸ்டாலினுக்கு மேலும் பலத்தை கூட்டும் நோக்கில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜகவை தவிர வேறு எந்த கட்சியும் சேராத நிலையில் திமுகவில் அதன் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்வது இந்த தேர்தலிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் பூகம்பமாக வெடித்து கொண்டிருக்கும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவே சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவரது ஆதரவாளர்களுடன் தற்போது திமுகவில் இணைந்து விடலாமா என்ற ஆலோசனையை நடத்தியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் திமுகவில் இணைந்து விடுவார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது. அந்த வகையில் பார்த்தால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகமானது வேட்பாளர்கள் கூட இல்லாமல் அளவிற்கு கட்சியில் ஆளில்லாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் தலைவர் விஜய் அவர்களும் இருந்து வருவதாகவே சொல்லப்படுகிறது.
இந்த சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் தனது கடைசி படமான ஜனநாயகனின் அதாவது இசை வெளியீட்டு விழாவிற்கு மலேசியா சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்துதான் அவர் தங்கியிருக்கும் ஓட்டலில் சில நபர்கள் கல்வீசிவிட்டு எறிந்துவிட்டு சென்றதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது யார் என்று தெரியாமல் இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவராததுதான் தற்போது பல குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது.